சிவசிவ. திருச்சிற்றம்பலம். தவ வேடத்தாரை எப்படி வணங்க வேண்டும்? இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். தம் இல்லம் தேடி வந்த தவ வேடத்தாரை அந்த குடும்பத் தலைவர் எப்படி கருத வேண்டும் எனில், மக்கள் எவ்வாறு வழிபாடு செய்கிறார்கள் என்பதை காண கருதிய சிவனே தவவேடம் கொண்டு வந்துள்ளார் என்று முதலில் நினைக்க வேண்டும். பின்பு அந்த தவத்தினரையும் புதியதாக வந்துள்ள மற்ற அடியவர்களையும் அன்பு பெருக இனிய சொற்களால் முகமன் கூறி வரவேற்க வேண்டும். அவர்களுக்கு கால் அலம்ப நீர் தந்து அமருவதற்கு பொருத்தமான இருக்கைகள் அளித்து அமரச் செய்ய வேண்டும். பின்னர் பூக்கள் கொண்டு முறைப்படி அவர்களை பூசை செய்து வணங்க வேண்டும். இதனை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் 195வது பாடலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் அருளியுள்ளார். இனி பாடலை காண்போம். அவனியில் மனிதர் செய்கை அறிவம் என்று அமலன் தானே தவர் எனும் உருவம் தன்னை தரித்து வந்தான் என்று எண்ணி அவர்களுக்கு அகத்தில் வந்த அதிதியர்க்கு அன்பு கூர சுவைமொழி சொல்லி பூசை தொடங்கியே முடிக்க சூழ்ந்தே என்பதாகும். இப்பாடலில் வரும் அவனி என்றால் மக்கள் வாழும் நிலப்பகுதி, அறிவம் என்றால் அறிவோம், தரித்து என்றால் தாங்கி, தவர் என்றால் சிவ விரதங்களை செய்த தவத்தினர், அகம் என்றால் இல்லம், அதிதி என்றால் புதியதாக வந்தவர், சுவைமொழி என்றால் இனிய சொல், துடங்கி என்றால் தொடங்கி, சூழ்ந்து என்றால் ஆராய்ந்து என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.